நேயர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற படம் ஷாக் கிரியேஷன்ஸ் வழங்கும் வெட்டு ஒன்னு துட்டு ரெண்டு. கரண்ட் கம்பத்தை சுத்தி சுத்தி வந்து அதை அழகான படமாக சுருட்டி தந்திருக்காரு புதுமுக இயக்குனர் மின் மிகையான். தமிழ்நாடு முழுக்க மின் வாரியத்தில் பல இடங்களில் ஊழியர்களுக்கான காலி இடங்கள் இருந்தும் ஒப்பந்த ஊழியர்களா ஆயிரக்கணக்கானவங்க வேலை செய்யறாங்க. ஆனா அது யாருக்கும் தெரியாம போச்சேன்னு வேதனையோட ஊழியர் ஒருவர் வசனம் பேசுவதா படம் தொடங்குது.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களே இல்லை என்று மின்சார வாரியமும் தமிழக அரசும் இன்றைக்கு பொய்யான ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
யாருக்கும் தெரியாம வேலை பார்க்கறாங்கன்னா அப்போ ஒப்பந்த ஊழியர்களுக்கு யார் ஊதியம் கொடுக்கறதுன்னு கேள்வி வரும்ல. யாருக்கிட்ட இருந்து பணம் வாங்குறாங்கிறதான் படத்துல ட்விஸ்டே.
இன்றைக்கு இந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நிர்வாகம் ஒரு சல்லி பைசா கூட வழங்குவதில்லை. கன்சியூமர் மத்தியிலே பணத்தை வாங்கி இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கொடுமை தொடர்கிறது.
நிலைமை இப்படியே போனா என்ன ஆகிறது? அழுத பிள்ளைக்கு தான் பாலுன்னு ஊழியர்கள் போராட்டத்துல குதிக்கிறாங்க. நின்னுக்கிட்டு போராடுறது கால் வலிக்குதுன்னு உக்காந்து முழக்கம் போடலாம்னா காவல்துறை வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நீங்களா வந்து வண்டியில ஏறுனா நல்லதுன்னு நிக்கிறாங்க.
பதினஞ்சு நிமிஷம் விட்டாச்சு, ஏறுங்க, அதான் நல்லது உங்களுக்கு.
சரி, இங்க பதினஞ்சு நிமிஷம் அவகாசம்னு பார்த்தா இன்னொரு இடத்துல அஞ்சு நிமிஷம் பேச விட்டோம்ல, ஏறுங்க வண்டியிலன்னு சொல்றது சூட்ட கிளப்புது.
மறியல் தான் பண்றோம் நாங்க, மறியல் தான் நாங்க பண்றோம். நீங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம். அலுவலகத்தை தான் மறியல் பண்றோம். மனுஷங்க எல்லாமே. நீங்க கேட்டு போட்டீங்களே, நாங்க எங்கே பண்றோம்?